Hi friends, welcome to Namma veetu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி இது கூடனா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து அதை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம் எண்ணெயிலேயே. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாயை நாலாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நம்ம எண்ணெயிலேயே வதக்கி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு மூணு தக்காளி பழமாக எடுத்து அதை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் எண்ணெய் பிரிய நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வரணும். தக்காளி எல்லாம் நல்லா வெந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த மசாலா நல்லா வெந்து வர்றதுக்காக மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிய நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வெந்து வரணும். இப்போ இதில் நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நான் கிரேவியாக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் குழம்பாவும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியையும் நம்ம ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி இது கூடலாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.